வெள்ளிக்கிழமை ஆசிரம வீடியோ எடுக்க வந்தாச்சு. ஆசிரமத்துக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. வாங்க உள்ளே போய் வீடியோ எடுக்கலாம். இது வந்து பைரவர் எப்படி இருக்காங்க பாருங்க. ஓகே, வாங்க உள்ளே போகலாம். கூழ் வந்து இன்னைக்கு என்ன இருக்குது? ஆமாம் ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பாபாஜி ஆசிரமம் வந்திருக்கீங்களான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வரலைட்டாலும் அடுத்தடுத்து இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து ஆசிரமத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். Okay, bye. Hi friends, இன்றைக்கி ஆசிரமத்தில் வந்து பருப்பு சாதம் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் எப்போவுமே வந்து பயர் கஞ்சி வைப்பாங்க, பாசிப்பயிர் கஞ்சி. இன்றைக்கி வந்து பருப்பு சாதம் எப்படி இருக்கு பாருங்கள்.
இது வேணும் ஆசைப்பட்டு போகுது. இது இந்த வாழ்க்கை வாழாம வந்தோம்னா வாசி போகும். எல்லாம் முடிஞ்சு வந்தாச்சு, உட்காந்து.
ரெண்டு பேரும் அவங்க டியூட்டியை பார்த்துட்ருக்காங்க. நம்மளோட விநாயகர். போயிட்டாங்க. ஓகே.
காளியம்மன் அலங்காரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. விநாயகர் அலங்காரம். காளியம்மன் அலங்காரம். நம்ம ஆசிரமத்துக்கு பின்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஏரியாலாம். அம்மன் மரம் இது. சிவனும் பார்வதியும் இருக்கிற மரம் அது அந்த. ஓகே.